குங்குமப்பொட்டின் மங்கலம் நெஞ்சமிரண்டின் சங்கமம், நெஞ்சமிரண்டின் சங்கமம் இன்றென கூடும் இளமை ஒன்றென பாடும்.
குங்குமப்பொட்டின் மங்கலம் நெஞ்சமிரண்டில் சங்கமம், நெஞ்சமிரண்டில் சங்கமம் இன்றென கூடும் இளமை ஒன்றென பாடும்.
எந்தன் பக்கம் வந்தென்ன வெக்கம், உந்தன் கண்ணில் ஏன் இந்த அச்சம்? தித்திக்கும் இதழ் நீடு மோகம் வந்ததே மாந்தளிர் தேகம், தந்ததே மாந்தளிர் தேகம் தேகம் தேகம்.
மனம் சிந்திக்க சிந்திக்க துன்பம், தினம் சந்திக்க சந்திக்க இன்பம். பெண்ணான பின்பு என்னை தேடி கொண்டதே இன்பங்கள் கோடி, கொண்டதே இன்பங்கள் கோடி கோடி கோடி.
குங்குமப்பொட்டின் மங்கலம் நெஞ்சமிரண்டின் சங்கமம், நெஞ்சமிரண்டின் சங்கமம் இன்றென கூடும் இளமை ஒன்றென பாடும். தங்கமங்கும் நிறமான மங்கை, அங்கமெங்கும் ஆனந்த கங்கை, ஜில் எனும் குளிர் காற்று வீசும், மௌனமே தான் அங்கு பேசும், மௌனமே தான் அங்கு பேசும் பேசும் பேசும்.
மண்ணில் சொர்க்கம் கண்டிந்த உள்ளம், தினம் சத்தம் நீ நின்று துள்ளும்.
கற்பனை கடலான போது தென்றலே பூந்தென்றல் தூது, தென்றலே பூந்தென்றல் தூது தூது தூது.
குங்குமப்பொட்டின் மங்களம் நெஞ்சமிரண்டின் சங்கமம், நெஞ்சமிரண்டின் சங்கமம் இன்றென கூடும் இளமை ஒன்றென பாடும்.
நெஞ்சமிரண்டில் சங்கமம் இன்றென கூடும் இளமை ஒன்றென பாடும்.
Aravind and Chandini, cute lovely romantic duet song இது. நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம ஜட்ஜஸ் கிட்ட கேட்கலாம். ஜட்ஜஸ்.
அரவிந்த் அண்ட் சாந்தினி, ஒரு பயங்கர நிறைய ஃபீலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் இந்த பாட்டு பாடியிருக்கீங்க ரெண்டு பேருமே, எஸ்பெஷலி சாந்தினி இல்லையா? டென்ஷனா விட்டா அழுதுருவாங்கிற மாதிரி இருக்காங்களே அவங்க, அப்படியே மைக்கே அப்படியே தாவி குதிச்சிடுற மாதிரி இருக்கே. நல்லா பாடினீங்க, என்னத்துக்கு உங்களுக்கு டென்ஷன் சாந்தினி? நல்லா பாடினீங்க, உங்களுக்கு நல்ல வாய்ஸ் எப்பவுமே நான் தான் சொல்கிறேனே, ரேஞ்ச் அழகாக பாடுறீங்க நீங்கள், ரொம்ப நல்லா பாடுறீங்க. ஏன் ரிலாக்ஸ் பண்ணுங்கள், நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு பாடுங்க. எனக்கு கொஞ்சம் உச்சரிப்பு ஹை ஆக்டேவ்லலாம் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கணுன்னு தோன்றுறது. தெளிவாக இருக்க மாட்டேங்கிறது சில சமயத்தில், நிறைய கரெக்டாக இருக்குது பட் புரிய மாட்டேங்கிறது, கிளாரிட்டி குறைச்சலாக இருக்குது. அதில் நீங்கள் கொஞ்சம் ஒர்க் பண்ணுங்கள். அரவிந்த், நல்ல கம்பீரமான வாய்ஸ் உங்களுக்கு எப்பவுமே. இந்த பாட்டில் நல்லா பாடினீங்க, எல்லாமே Duchess, ஸ்ருதி சேர்ந்து இருந்தது.
Thank you.
கொஞ்சம் இந்த ஓப்பனிங்கே வந்து தாளத்தோடு இல்லாத ஒரு ஸ்லைட்டாக இழுத்துடுறீங்க. பட் சில சமயத்தில் நம்ம ஃபீல் கொடுக்கணுன்னு ட்ரை பண்ணுற நேரத்தில் அது அந்த ஒரு டெண்டன்சி இருக்கும், அது நேச்சுரல், அது இல்லாத பார்த்துக்கங்க. இந்த பாட்டுக்கு அவ்வளோ தப்பாக தெரியல, அவங்களும் அழகாக அப்படியே அனுசரித்து வாசிச்சுட்டு போயிட்டாங்க அப்படியே, அதனால தெரியல. வேறு சில சாங்ஸாக இருந்தால் கொஞ்சம் அப்பட்டமாக தெரியும், பார்த்துக்கோங்க. பட் நல்லா இருந்தது. ம்.
அரவிந்தன் சாந்தினி, எனக்கு இந்த பாட்டில் பிடிச்ச விஷயங்கள் என்னென்னா, நீங்கள் உங்களோட ப்ரொனன்சியேஷன் தமிழ் நல்லா இருந்தது அரவிந்தோட. அண்டு சாந்தினியோட ப்ரொனன்சியேஷன் கொஞ்சம் சரியில்லை. அப்புறம் நீங்கள் சாந்தினி கொஞ்சம் கொஞ்சம் டவுட், என்ன சொல்கிறது, டென்ஷனாக இருந்தீங்களா? டென்ஷனாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அப்புறம் வந்து டெம்போ வாஸ் ஜஸ்ட் இன்னும் டில்லி டேலிங்காக இருந்தது, கொஞ்சம் கரெக்டாக அப்படி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தது. It was okay performance. இன்னும் நல்லா பாடுவீங்க உங்களுக்கு. You're better singers actually. இதோட நல்லா பாட முடியும் உங்களால். This was an okay performance. Okay, அடுத்ததில் நல்லா பாடுங்க. All the best.
Hi Chandini and Aravind, நல்ல பாட்டு. சாந்தினி எதுக்கு டென்ஷன் இல்லையா? எதுக்குன்னா கொஞ்சம் சிரிக்க வைக்கலாம் சாந்தினியை. குங்கும போட்டும் அது சங்கமம், அது ஜாலியாக சந்தோஷமாக பாடுறாங்க பின்னாடி. நீங்கள் வந்து அது சோகமாக பாடிட்டீங்க. எதுக்கு ரொம்ப இழுத்துட்டீங்க நீங்கள் பாட்டு எல்லாம். உங்களுக்கு வந்து அந்த சங்கதிகள் எல்லாம் கரெக்டாக வருது, பயமே தேவையில்லை, நல்லா பாடிருக்கலாம் நீங்கள். எங்கேயோ கேட்குறது குரல், நல்ல பளிச்சுன்னு கணீர்னு பாடலாம் நீங்கள். எதுக்கு பயப்படுறீங்க சொல்லுங்கள் முதல்ல எனக்கு.
ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா?
ம்.
அப்போ தெரியுறதே எங்களுக்கு நீங்கள் பயப்படுறீங்கன்னு. ஒரு டென்ஷன் இருக்குது, அது தெரியுறது. வேண்டாம், நல்லா பாடிருக்கீங்க, நல்ல வாய்ஸ் நல்லா இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவாக எடுத்து, கொஞ்சம் என்ன ரொம்ப கொஞ்சமே ஸ்லோவாக எடுத்து பாட்டு. இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பாட வேண்டிய பாட்டு. அரவிந்த் உங்கள் வாய்ஸ் நல்லா இருக்குது, சார் சொன்ன மாதிரி உச்சரிப்பு எல்லாமே நல்லா இருக்குது.
Thank you.
Tension வேண்டாம். இது பாட்டு எடுக்கிறது வந்து தள்ளி எடுக்கணும், அது கொஞ்சம் பார்த்துட்டு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும் இந்த பாட்டு. அது மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த பாட்டுக்கு இல்லை, எந்த பாட்டும் கோஆர்டினேஷன் வேணும் இல்லையா, அது மட்டும் பார்த்துக்கோங்க. உங்கள் சரணம் முடித்து அவங்க பாடுறச்ச ஸ்லோ ஆகிட்டே வருது பாட்டு, அது மட்டும் பார்த்துக்கோங்க. All the best.
Thank you.